புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மக்கள் தங்களது குறைகளை தீர்த்து கொள்ள வருகிறார்கள். ஆனால் அவர்களது குறைகள் தீர்க்கப்படுகின்றனவா, தீர்க்கப்படவில்லையா, பெரும் சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. காரணம் என்னவென்றால், வாரத்துக்கு வாரம் அதிகமான மக்கள் வந்து கூடுகிறார்கள். மனு கொடுத்தவர்களே திரும்ப திரும்ப வருகிறார்கள். அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிறார்களா, எடுக்கவில்லையா? அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? வேலை செய்யாத அதிகாரிகளை மாவட்ட அதிகாரிகள் கண்காணிக்கிறார்களா இல்லையா என்பதை இப்போது பாருங்கள்.
எனக்கு தயவு செஞ்சு அனுப்பாதீங்க. பதில் இவி போலீஸ் டிபார்ட்மெண்ட்னு நினைக்கிறேன். நீங்க தயவு செஞ்சு தபால் எனக்கு அனுப்பவே அனுப்பாதீங்க. எங்க செக்ஷன்ல அசந்து போறாங்க பசங்க. நாங்க என்ன பண்றதுன்னு இ ஆபீஸ்ல ஏத்தி அதுக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்து நாங்க அதை பிஆர்ல பதிஞ்சு வச்சு தகவலுக்காக அனுப்பப்பட்டது, மேல் நடவடிக்கை தேவையில்லைன்னு எழுதுறதுக்கு ஒரு கிளார்க்கு தேவைப்படுது. எது என்ன வேலை பார்க்குறோன்ற அந்த இன்னும் மைண்ட் செட்டப்கே நீங்க வரலையா யாருமே? நானும் ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். நானு எதுக்காக எனக்கு காப்பி போடுறீங்க சிஎம் செல்லுக்கு? எதுக்கு சிஎம் செல்லுக்கு பதில் வைக்கிறீங்க நீங்க? முதல்வரின் முகவரித்துறை போர்ட்டல் ஒன்று இருக்குல்ல, அதுல மனுதாரருக்கு பதில் கொடுத்துட்டு அந்த பதில்ல கீழே காப்பி வேணா போடுங்க. இன்னமும் ஆதி காலத்திலே இருக்கிறீங்களா நீங்க? எல்லாம் மாறி இந்த போர்ட்டல் வந்து 4 வருஷம் ஆகுது. இன்னமும் ஆதி காலத்துல நீங்க வந்து சி செக்ஷன்ல இருந்து அங்க வருவீங்க, இங்க ஒய் செக்ஷன்ல வந்து சுழிச்சிருப்பீங்க, அந்த கதையிலே இருக்கிறீங்க. இன்னும் அப்டேட் ஆகவே இல்லைன்னா எப்படி? தயவு செஞ்சு எங்க செக்ஷனுக்கு காப்பி போட்டு ஏதாவது வந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து வச்சு உங்க ஹெட் ஆஃபீஸ்க்கு DO எழுதிடுவேன் நான். இவங்க கவர்மெண்ட் சொல்ற எந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே ஃபாலோ பண்ணல, இவங்க அப்டேட்டடாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி உங்க எல்லாத்துக்கும் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் தான் திருப்பி கொடுக்கணும். நாங்க கொடுக்குற ட்ரைனிங் பத்தலைன்னா உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து கொடுக்க வைக்க வேண்டியதுதான். இங்க ஒரு விஷயம் சொல்லணும்னா விறுவிறுவிறுன்னு எழுதி எங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணாதீங்க, மனுதாரரை சாட்டிஸ்ஃபை பண்ணுங்க. பாவம் அவங்க அலைஞ்சு திரிஞ்சு வர்றாங்க, அவங்களுக்கு பதில் கொடுங்க. பதில் கொடுத்து அதை ஆன்லைன்ல ஏத்துங்க. யோசிச்சு பாத்தீங்களா? திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு போறீங்க, திங்கக்கிழமை உங்களுக்கு வருது. யாராவது ஒருத்தராவது ஏன் யோசித்தீங்களா? சொல்லுங்க சொல்லுங்கம்மா. 32 பெட்டிஷன் ஏத்திருக்காங்க. வெள்ளிக்கிழமை நீங்க க்ளோஸ் பண்ணிருக்கீங்க, 32 பெட்டிஷன் காலையில வருது. ஏன் ஒரு தடவையாவது யோசிச்சு பாத்தீங்களா? கால் சென்டர்ல உட்காந்து நீங்க செய்யற வேலையை அங்க சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. 4 ஆபீசர் பிஎஸ் மேடம் செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நான் சார்ட்ட கேட்கறேன், ஏன் சார் அதுல 3 ஆபீஸ் நல்லா வேலை பாக்குறவங்க, நல்லா செய்வாங்களே சார் இவங்க. பிஎஸ் மேடம் இந்த ஆபீஸை பார்க்க சொல்லியிருக்காங்க. நீங்க நல்லா செய்வீங்க நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உள்ள இருக்க பதில் ஒன்னொன்னுலையும் நீங்க கொடுக்குற பதில்ல வந்து மேடம் திருப்தி ஆகல. அதனால செக்ரட்டரி மேடம் திருப்பி பார்த்துட்டு அந்த ஆபீஸ பார்க்க சொல்லி அனுப்புறாங்க. அன்னைக்கு நான் 2 நாள் இல்ல, சார் தான் ஃபுல்லா அட்டன் பண்ணாங்க. தயவு செஞ்சு பதில் வந்து நீங்க கொடுக்கறத பார்ட்டிக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி, அப்பா உனக்கு கொடுக்க முடியும், இல்ல அரசாங்க விதிப்படி உனக்கு கொடுக்க முடியாது, இல்ல உனக்கு முதுநிலை பட்டியல வச்சிருக்கேன் சீக்கிரமே கொடுத்துட்றோம் அப்படின்னு பார்ட்டிக்கு கரெக்டா பதில் கொடுங்க. நீங்க தயவு செஞ்சு கொடுங்க. நீங்க அதான் நம்மளுடைய பெரிய தலையான கடமை. ஏதோ ஒரு பதிலை சொல்லிச்சுட்டு வந்தோம், இங்க வந்து திங்கக்கிழமை ரிவ்யூ கரெக்டா உங்களை மாட்டி விடுறக்கானே அவங்க கரெக்டா சனிக்கிழமை அன்னைக்கு ரீஓப்பன் பண்ணி விடுறாங்க. பாத்தீங்களா? யோசிங்களாமா யாராவது ஒருத்தராவது? இதை நாங்க ரீஓப்பன் பண்றோமா? சொல்லுங்க. சாட்டர்டேஸ்ல சண்டேஸ்ல உட்காந்து எங்க செக்ஷன்ல நாங்க ரீஓப்பன் பண்றோம். ஒரு செகண்ட் யோசிங்களா? அந்த பாட்டிக்கு ஃபோன் பண்ணி ஏன்பா நான் உன் கால் சென்டர்ல இருந்து கேட்டா நான் உனக்கு கொடுத்துட்டே நீங்க சொல்லணும் இல்லப்பான்னு கேட்டீங்களா? யாராவது ஃபோன் பண்றதே கிடையாது யாருமே. இங்க நாங்க தான் உட்காந்து எல்லா பாட்டிக்கும் ஃபோன் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். தயவு செஞ்சு நீங்க கொடுக்குற பதில் அந்த பாட்டிக்கு தெரியணும். தெரியலைன்னா அது கண்டிப்பா கால் சென்டர்ல இருந்து ரீஓப்பன் ஆகும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க இவ்வளோ தூரம் திருப்பி திருப்பி நாங்க எதுக்கு சொல்றோம்னா, லேசா விட்டுட்டு போயிடலாம், ஆனா உங்களுக்கு எதுவும் மெமோ வந்துடக்கூடாதுங்கிற அக்கறையில தான் சொல்றோம் நாங்க. சரிங்களா? எங்களுக்கும் ஏனோ தானோ கம்முன்னு போக தெரியும். உங்களுக்கு கொடுத்த பதில் உங்க ஆபீசர் கொடுக்கணும், பதில் நீங்க கொடுக்கணும். இதுல எங்களுடைய பார்ட் என்ன? Just coordination. திருப்பி திருப்பி நாங்க வந்து நீங்க வந்து அண்ணாவரா இருக்கிறீங்க, எந்த நிலைமையில இருக்கிறீங்கன்னு உங்களுக்கே புரியல. நிறைய ஆபீசருக்கு புரியல. சில பேர் தான் அந்த சீரியஸ்னஸ் புரிஞ்சு வேலை செய்றீங்க. அதனால கொஞ்சம் இந்த முதல்வரின் முகவரித்துறை வந்து டைரக்டா CM portal, CM sir open பண்ணி பார்க்கக்கூடிய ஆனரபிள் சிஎம் சார் வந்து இந்த போர்ட்டலை உருவாக்கியிருக்காங்க. அப்போ அவங்க அந்த போர்ட்டலுக்குள்ள இருந்து எத்தனை பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்கறாங்க? போன வாரத்துக்கு முந்தின வாரம் திங்கட்கிழமை ஒரு 20 பேருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. பட்டியல் கொடு பட்டியல் கொடுன்னு கேட்கறாங்க. திடீர்னு நம்ம கிட்ட நம்ம ஃபீல்ட்ல இருந்து எடுத்து கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவங்களே டவுன்லோட் பண்ணி நேரா பேசுறாங்க. சரிங்களா? ஸோ இதனுடைய சீரியஸ்னஸ் புரிஞ்சு செயல்படுங்க.